வணக்கம்ங்க, welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல வந்து மீன் குழம்பு தான் பார்க்க போறோம். அது மத்தி மீன் போட்டு செஞ்சா நல்லா இருக்கும், குழம்பு டேஸ்டா இருக்கும், சுவையா இருக்கும். நான் வீட்டுல அடிக்கடி இந்த முறையில தான் மத்தி மீன் குழம்பு வைப்பேன். அதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாங்க. இப்ப மீன் குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாங்க. இப்போ மத்தி மீன் அரை கிலோ எடுத்து கல்லுப்பு போட்டு கழுவி வச்சிருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு, பச்சை மிளகாய் மூணு நம்பர், தக்காளி வந்து சின்னதா நான் ரெண்டு பழம் எடுத்திருக்கிறேன். புளி வந்து எலுமிச்சம்பழ சைஸு நான் தண்ணியில ஊற போட்டு வச்சிருக்கிறேங்க. நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது மில்லி எடுத்துக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவு, வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கலாம். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி இல்லை குறைச்சிக்கலாம். இப்போ பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு எடுத்திருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன். இந்த நாளையும் வறுத்து பொடி பண்ணி பாத்தீங்கன்னா இங்க எடுத்து வச்சிருக்கிறேங்க. அவ்வளவுதாங்க இந்த குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள்கள்.
இதோட கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறேங்க.
இப்ப வந்து மீன் குழம்பு வைக்கிறதுங்க. இப்ப மண் சட்டி வச்சுட்டேன். நீங்களும் வீட்டுல மண் சட்டியில வச்சு பாருங்க, குழம்பு நல்லா ருசியா இருக்கும், கெடாம இருக்கும். இப்போ வந்து மண் சட்டியில தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊத்திக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணாலும் நல்லா இருக்கும், இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணாலும் நல்லா இருக்கும். நீங்க வீட்டுல எந்த எண்ணெய் இருக்கோ அதை ஊத்திக்கங்க. ஏன்னா புளி ஊற்றி வைக்கிற குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்துனீங்கன்னா குழம்பு நல்லா இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் பொரிஞ்சு வரட்டுங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வெங்காயமெல்லாம் போட்டோம்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். வெந்தயம் பொரியாம போட்டோம்னா அந்த கசப்புத்தன்மை இருக்கும், வாசம் வராதுங்க. வெந்தயம் பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதோட வந்து முழுசு முழுசா சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு பூண்டு சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பாதி அளவு வணங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பூண்டு சேர்த்திக்கலாங்க.
பூண்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டுங்க. பூண்டு வதங்கினதுக்கு அப்புறம் பச்சை மிளகா கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நம்ம மிளகாத்தூளும் போடுறோம், அதனால நான் இது காரமாக இருக்கும், ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் ஒரு கொத்து போட்டுக்குங்க. அந்த சீரகம், சோம்பு, வெந்தயம், மிளகு இது சேர்த்தி வறுத்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி குழம்பு செய்யல நீங்கள் சேர்த்திக்கலாம். அப்பப்போ இல்லை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டலாங்க. இந்த குழம்புக்கு ருசியும் மனம் கொடுக்கறதே அந்த பொடி தான். சும்மா மல்லித்தூள் மிளகாத்தூள் அந்த மாதிரி போட்டு புளி தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி பொடி செஞ்சு போட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மிளகாய் எல்லாம் வதங்கிருச்சு. அதுக்கடுத்தது நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி போட்ட உடனே ரெண்டு கல் உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா சீக்கிரம் நல்லா வணங்கிரும். இது நல்லா வணங்கி வரட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி எப்படி வதங்கிருச்சுன்னு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வணக்கியிருக்கேன். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம பொடிகளை சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து கம்மியா வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே மிளகா போட்டிருக்கிறோம், பார்த்து போட்டுக்குங்க. வேணுங்கிற அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது மல்லித்தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்சோங்கல்ல, அதாவது சோம்பு, சீரகம், மிளகு, வெந்தயம், இது வந்து வறுத்து இப்படி அரைச்சி வச்சிருக்கிறது வந்து நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இந்த பொடியெல்லாம் போட்டதுக்கப்புறம் பாருங்க கலரே மாறிடுச்சு. எண்ணெயில ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுத்தது வந்து புளியை சேர்த்திக்கலாம்.
இந்த பொடி போட்ட உடனே வாசம் நல்லா எண்ணெயில் வதக்கும் போதே அந்த அளவுக்கு நல்லா வாசம் பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நீ அடுத்தது வந்து புளியை வந்து கரைச்சி வச்சிருக்கிறேன், ஊற்றிடலாங்க. நம்ம எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றணுன்னே நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு உப்பு போட்டு கொதி விட்டுறலாங்க. இதுக்கு கடைசியாக வந்து தேங்காய் அளவாக ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. தேங்காய் போடுவோம், மீன் போடுவோம், அதனால தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். கொதி வரட்டுங்க. கொதி வந்தோடனே தேங்காய் நாம ஒரு கால் மூடி அரைச்சி வச்சிருக்கிறோம், அதை ஊற்றி கொதி வந்த உடனே மீன் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, பொடியெல்லாம் போட்டு புளி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க விட்டுட்டோம். இதே வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அரைச்சி வச்சிருக்கிறேன், நைஸாக அரைச்சி வச்சிருக்கிறேங்க. அந்த பொடி அரைச்சி வச்சுட்டு இந்த தேங்காய் அரைச்சி வச்சிங்கன்னா சீக்கிரம் மீன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னுமே தண்ணி சேர்த்திக்கலாங்க, கெட்டியா இருக்குது. இப்போ பாருங்க, இது ஒரு கொதி வரட்டும். ரொம்ப நேரம் கொதி கூடக்கூடாதுங்க, ஏற்கனவே எல்லாம் கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு கொதி வந்த உடனே மீனை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே வெந்துடும். மீன் வேகறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சின்ன சின்ன மீன் தான், பெரிய மீனாக இருந்தால் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா வெந்துடும். இப்போ ஒரு கொதி வரட்டுங்க, பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பை வந்து கம்மியாக வச்சுட்டு மீன் போட்டுடலாம். நான் இன்னைக்கு மத்தி மீன் போடுறேன். நீங்கள் வேற ஏதாவது மீன், நெய் மீன், வாழை மீன் எது எது கிடைக்குதோ நீங்கள் அந்த மீன் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா மத்தி மீன் இது ரொம்ப பொடியாக இருக்குது. மீன் போட்ட உடனே கிளற வேண்டாங்க. மீன் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இது வெந்துடும். ஏன்னா பெரிய மீனாக இருந்தால் கூட கொஞ்சம் வேற லேட் ஆகும். இது ரொம்ப பொடுசாக இருக்குது, சீக்கிரம் வெந்துடும். நீங்களும் இதுக்கு பதிலாக வேற மீன் எது கிடைக்குதோ அந்த மாதிரி மீன் போட்டும் கூட இந்த இதே மாதிரி குழம்பு செய்யலாம். இப்போ வந்து மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ மீன் போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருந்தேங்க. ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா அந்த சூட்லேயே மீன் வெந்துடும். ரொம்ப நேரம் விட்டீங்கன்னா மீன் உடஞ்சி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மண் சட்டி சூடு ரொம்ப நேரம் இருக்கும், அந்த சூட்லேயே மீன் வெந்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க கலர் எப்படி இருக்குதுன்னு. மீன் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க மீன் எப்படி வெந்திருக்குதுன்னு பாருங்க. ஏன்னா இதுக்கு மேலே விட்டோம்னா பீஸ் இருக்காது, கொல கொல கொலன்னு ஆயிரும். மீன் போட்டதுக்கு அப்புறமெல்லாம் ரொம்ப கிளறணும்னா அதில் உடஞ்சி போயிருங்க. அவ்வளோதாங்க, சுட சுட நம்ம வீட்டில் வைக்கிற மீன் குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்களா? இதே அளவுகளோட நீங்களும் உங்க வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபோன் பண்ணுங்க. இல்லை உங்க ஃபீட்பேக் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் வீட்லயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பவுடர் எல்லாமே பண்ணி தர்றோம். ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தர்றோம். உள்ளூர் வெளியூர் எல்லா பக்கமே அனுப்புகிறோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பேர் வந்து Manonmani, Kavundampalayam, Coimbatore. Phone number double nine five two eight zero nine three five four. நன்றி, வணக்கம்.